Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூடப்பட்ட பள்ளியில் படித்தவர்கள் தமிழ் வழிச்சான்று, அதாவது P S T M certificate எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பள்ளிகள் எதனால் மூடப்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். மாணவர்கள் சேர்க்கை குறைவால் மூடப்பட்ட பள்ளிகள் ஒரு வகையில் இருக்குது. அருகில் உள்ள பெரிய பள்ளியில் சேர்க்கப்பட்ட பள்ளிகள்னு ஒன்று வகையில் இருக்குது. இன்னொன்று, பள்ளி துவங்கப்பட்ட காலத்தில் தமிழ் பள்ளியாக இருந்து பிறகு ஆங்கில பள்ளியாக மாறிடுச்சு. இந்த மூணு கேட்டகரியில் மாணவர்கள் தமிழ் வழி சான்று வாங்குறது பிரச்சனையாக இருக்குது. அதுக்காக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளிகள் மூடப்பட்ட நிகழ்வுகளில் சம்பந்தப்பட்ட மாவட்ட கல்வி அலுவலர் அல்லது முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் உரிய அலுவலரிடமிருந்து தமிழ் வழி கல்வி பயின்றதற்கான சான்றிதழ் வாங்கி அதை நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி சில கல்லூரிகளும் மூடப்பட்டிருக்கும். அந்த கல்லூரிகளுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உயர்கல்வித்துறை வேளாண்மை, உழவர் நலத்துறை, மருத்துவம், மக்கள் நலவாழ்வுத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, சட்டத்துறை ஆகியவற்றில் எல்லைக்குட்பட்ட கல்லூரிகள் மூடப்பட்ட நிகழ்வுகளில் அக்கல்லூரிகள் ஏற்கனவே இணைவு பெற்றிருந்த பல்கலைக்கழக பதிவரிடமிருந்து தமிழ் வழிக் கல்வி பயின்றதற்கான சான்றிதழ் வாங்கி வைக்கலாம் அப்படின்னாங்க. அதாவது நீங்கள் படித்த கல்லூரியை மூடி இருந்தாங்க அப்படின்னா அந்த கல்லூரி எந்த பல்கலைக்கழகத்துக்கு கீழே வருதோ அந்த பல்கலைக்கழகத்தில் போய் நேரடியாக நீங்கள் தமிழ் வழி சான்றுக்கு விண்ணப்பித்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஆர்டரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை படித்து பார்த்துட்டு சம்மந்தப்பட்ட அலுவலரை சந்தித்து தமிழ் வழி சான்று பெறுக. இந்த பயனுள்ள தகவலை பலருக்கு பரப்புக. நன்றி, வணக்கம்.